என் சர்ச்சில் நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு ஃபேமிலி. அவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிட்டு, ஒரு பத்து வருஷம் மேலே. ஆனால் அவருடைய பணம் வரல. ஆனால் எப்பயாவது அவர் சர்ச்சுக்கு வர்றார். ஹோல் ஃபேமிலி கரெக்டாக வந்துடும். அவர் ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போகிறேன், சைக்கிள்லேயே அலையிறதானே, பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு போவார். நானும் நோ ப்ராப்ளம், நீ எங்கேயாவது சர்ச்சுக்கு போங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் அவங்க பையங்க எல்லாரும் அவங்க மனைவி எல்லாரும் சர்ச்சுக்கு தான் வருவாங்க, நம்ம சர்ச்சு. ஆனால் அவர் மட்டும் எப்பயாவது வருவார், பயமாக இருக்கும்பார், எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு பணம் வரல, எட்டு லட்சம் வரலன்னு அழுவார். சின்ன பிள்ளை போல இருப்பார். ஒரு நாள் சொன்னேன், அவர் என்ன அவரை கூட்டு வரலையான்னு கேட்டேன் ஞாயிற்றுக்கிழமை. இல்லை, அவர் அங்கே சர்ச்சுக்கு போயிட்டார். பரவாயில்ல, பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னே சொல்லி அழுதுகிட்டே ரூபாவை கேட்குறாரு அப்படின்னாங்க. சரி, செவ்வாய்க்கிழமை ஃபேமிலி பிளஸிங் மீட்டிங்கில் நான் கூட்டேன்னு சொல்லி கூட்டு வா அப்படின்னு சொன்னேன். கூட்டுவான்னு சொன்னதுக்குள்ள அன்னைக்கு காலையில் சூசைட் பண்ணிட்டார், தொங்கிட்டார் ஒரு ரூமில். எனக்கு மண்டெல்லாம் வலினா வலி தாங்க முடியும். ஐயோ நான் போயிருக்கணுமே, போயிருக்கான் போயிட்டேனே. டிஎல் மூடி என்கிற தேவ மனிதர் உலகத்தை அசைத்த கர்த்தருடைய தாசர். ஆனால் ஒரு நாள் இரவு மீட்டிங்லாம் முடிச்சுட்டு அவருடைய அறைக்கு வந்து டயர்டாக படுத்தார். அப்பொழுது ஆண்டவர்கிட்ட பேசினார். அவருக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்குற ஒரு குக்கு, அவன் இயேசு அறியாதவன். ஆனால் ஆண்டவர் திடீர்னு அந்த ரெண்டு மணிக்கு சொல்றாரு, மூடி எழுப்பு, உன் வேலைக்காரனு உன் குக்குக்கு போய் சுவிசேஷம் சொல்லு, என்னை பற்றி சொல்லு போ. மூடி என்ன சொன்னார் தெரியுமா? I'm so tired O Lord, ரொம்ப டயர்டா இருக்கேன், ரொம்ப டயர்டா இருக்கேன், நாளைக்கு காலையில சொல்றேன், என் கூட தானே இருக்கிறான். தூங்கிட்டாரு. ரெண்டாவது முறை, மூடி எழும்பு, மூடி எழும்பு, போய் சொல்லு. ஆண்டவரே நாளை கண்டிப்பா சொல்லிடுவேன். தூங்கிட்டார். ஆண்டவர் விட்டுட்டார். ஏர்லி மார்னிங் கதவை தட்டுறாங்க. இவர் தட்ட கதவை திறந்தாங்க, இங்கே வாங்க. அவனுடைய அறைக்கு கூட்டு போனா அவருடைய வேலைக்காரன் தூக்கில் தொங்கிட்டு கிடக்கிறான், செத்து போயிட்டான். மூடி பிரசங்கியார் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து, ஐயோ ஆத்துமாவை நஷ்டப்படுத்து, உலகத்துக்கு பிரசித்தி பெற்ற ஊழியக்காரன், ஆனா ஒரு ஆத்துமா நஷ்டப்படும்படி காணப்பட்டார். அவர் மரிக்கிற வரைக்கும் எத்தனை பிரசங்கங்களை பண்ணி அவ்வளவு லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாலும் கடைசியில் Message ஐ முடிச்சு ஜெபத்தை முடிக்கும் போது அவர் வஸ்திரத்தை கிழிச்சிட்டு சொல்லுவாராம், ஒரு ஆத்துமா நஷ்டப்பட விட்ட பாவின்னு. அப்படிதான் தன் ஜெபத்தை முடித்திருக்கிறார். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள், உங்கள் ஊழியத்தில், உங்கள் வேலை பார்க்குற இடம், வியாபாரம் பார்க்குற இடத்த, உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத இந்த கன்வென்ஷனில் உங்களை ஒப்பு கொடுத்துட்டு போயிடணும். நீங்கள் ஆண்டவரை இனி அந்த ஆளுக்கு நான் தான் உத்தரவாதம், எழுதி வைத்து நான் ஜெபிப்பேன். அடுத்த வருஷ கன்வென்ஷனில் நான் சாட்சியை சொல்லி இவரை நான் கூட்டு வந்தேன், கர்த்தரனை இவர் தன் ஆத்மாவுக்கு ரட்சிப்புகள் நடத்த எனக்கு உதவி செய்தார்னு ஜெபித்து சொல்லணும்.